Welcome to Standards YouTube channel.
இன்று ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் பதினேழு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் உள்ள சந்தையில் நிலக்கடலை மார்க்கெட் பற்றிய செய்திகளை இப்போ பார்க்கலாம். ராசிபுரம் மார்க்கெட்டில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு டன். இவை அனைத்தும் பிக் வகை, அதாவது பெரிய நிலக்கடலை வகையை சார்ந்தது. நிலக்கடலை நூறு கிலோ குறைந்தபட்சம் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் ஐயாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. இதேது ஒரு கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஐம்பது ரூபாய்க்கும், ஐம்பது கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்துக்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.